Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற ஒரு பவுனை எப்படி 2 பவுனாக மாற்றலாம், எங்கேயும் கடை வாங்காமல் யார்கிட்டையும் போய் நிற்காம நம்மக்கிட்ட இருக்கிற கோல்டை வச்சு நம்ம இன்னொரு பவுன் எடுக்கலாம், அது எப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே வந்து உங்களுக்கு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கோல்டை வந்து எப்படிலாம் சேமிக்கலாம், கோல்டை வந்து நம்ம பணமாக கொடுத்து வாங்குறது நமக்கு பெனிஃபிட்டாக இல்லை நம்ம வேறு முறையில் வந்து வாங்குறது பெனிஃபிட்டாக, அதாவது அது எந்த முறைனா சீட்டு முறை, அது நமக்கு பெனிஃபிட்டாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரையும் பாருங்கள். இது ஒரு ஸ்மால் வீடியோவாக தான் இருக்க போகுது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் கையில் வச்சுருக்க செயின் பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அரை பவுன் செயின். அதோட டாலர் பார்த்தீங்கன்னா வெறும் 1 கிராம் டாலருங்க அது. இதை நான் எப்படி வாங்கினேன்னு சொல்கிறேன். என்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு செயின் அரை பவுனில் வச்சுருந்தேன். நான் அந்த செயின் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பாப்பாவுக்கு வாங்கினது. அது வந்து அறுந்து போச்சு. ஸோ அதை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருந்தேன். பட் இருந்தாலும் கோல்டு ரேட் ஏறிக்கிட்டே போச்சு இல்லையா, அதனால் அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை என்ன பண்ணேன், பேங்க்கில் அடகு வச்சுட்டு அதில் வர காசை திரும்ப ஒரு அரை பவுன் வந்து இந்த செயினை எடுத்துட்டேங்க நான். அதில் வந்து பார்த்திங்கன்னா அரை பவுனுக்கு வந்து அப்படியே கொடுக்க மாட்டாங்க, ஒரு 7000 கிட்ட வந்து கம்மியாகும். நம்ம கையில் வந்து அந்த அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு மேலே போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த செயினை ஒரு அரை பவுன் எடுத்துக்கலாம். நீங்கள் அரை பவுன் வந்து உங்ககிட்டேயும் இருக்கும். நம்மக்கிட்ட காசு இருக்கிறப்ப வந்து நம்ம வந்து காசை பே பண்ணிவிட்டு நம்மளோட செயினை வந்து வாங்கிக்க போகிறோம். அதுவும் பேங்க்கில் தான் இருக்குது, அதிகமாக வட்டி ஏறாது. ஸோ உங்களுக்கு புதுசாகவும் ஒரு அரை பவுன் வந்து சேர்ந்துருச்சு. நான் இப்படி தான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பொருள்லாம் வந்து இந்த மாதிரி தான் வாங்கிக்கிறது. இந்த செயின் நான் இப்படி தான் ரெடி பண்ணேன். இதுக்கு முன்னாடி ஒரு பவுன் செயினும் நான் அந்த மாதிரி தான் வாங்கினேன். அந்த செயின் இப்போது என்கிட்ட இல்லை, அது பேங்க்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கோல்டு சேவிங் சீட்டு வந்து போட்டுட்ருக்கேன். அது எப்படி போட்டுட்ருக்கேன்னா மங்களன் மங்களன்னு சொல்லிட்டு அந்த ஷாப்பில் தான் நான் போட்டுட்ருக்கேன். அது ஒரு பெரிய பிரான்ச் இருக்குது அவங்களோடது. மங்களன் மங்களன்னு சொன்னால் அவங்க தெரியாதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. சில பேர் இருக்கலாம். திருச்சி சைடு, பெரம்பலூர் சைடெலாம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து திருச்சியில் தான் போடுறேன். எங்கள் அம்மா வீடு திருச்சியில் இருக்கிறதுனால நான் அங்கே தான் போட்டுட்ருக்கேன். சூப்பரான பெனிஃபிட்டோட ஒரு சீட்டு கட்டிகிட்ருக்கேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோவாக போடுறேன். நான் உங்களுக்கு இதில் ஷோ பண்ணியிருப்பேன். நான் போட்ட சீட்டோட அட்டை வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து நான் ஆல்மோஸ்ட் கட்டி முடிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 15 மாதத்துக்கு நம்ம கட்டணும். நான் வந்து இன்னும் 3 மாதம் வந்து கட்டினா நான் நகை எடுத்துடலாம். நான் வந்து 7000 ரூபாய் கட்டுறேங்க. 2 சீட்டாக 4000 ரூபாய் ஒரு சீட்டு, 3000 ரூபாய் ஒரு சீட்டு போட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 7000 ரூபா வந்து கட்டிகிட்ருக்கேன். இதில் என்ன பெனிஃபிட்னா உங்களுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது, ப்ளஸ் ஜிஎஸ்டி கிடையாது. அதுதாங்க இதில் மெயினாக பார்க்கணும். ஒரு பவுனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3000 வந்து ஜிஎஸ்டி போடுறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப மெயினு. இதுவே பார்த்தீங்க அப்படின்னா 2 பவுன் எடுத்திங்கன்னா 6000 ரூபா. இது இல்லாமல் ஒரு பவுன் நீங்கள் வந்து கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கான கிஃப்ட்டு பணமும் வந்து கொடுப்பாங்க. அது எப்படின்னா நீங்கள் பணம், அதாவது நகை எடுக்கும்போது நீங்கள் அந்த பணமாக வந்து நகை எடுக்கும்போது அதை லெஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ங்க. நான் வந்து இன்னும் ஒரு 2 மந்த்தில் நான் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். ஸோ நான் அதை பர்ச்சேஸ் பண்ணுற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். நியர்பை திருச்சியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 நல்ல சீட்டு இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கையில் காசு கொடுத்து நம்ம நகை எடுக்கிறோம் அப்படின்னா செய்கூலி சேதாரம், வேஸ்டேஜ் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து காசே ஒரு பவுன் எடுக்கிறோன்னா ஒரு 10,000 ரூபா அதிலே போயிடும். இந்த மாதிரி நம்ம சீட்டு மூலயமா எடுக்கிறோன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.